அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம தால்ச்சா பண்ண போகிறோம். அடுப்பு பற்ற வச்சு சட்டியை வச்சுக்குவோம். நல்லா திட்டமான சட்டியை வச்சுக்கிட்டு அதில் ஒரு பத்து கிராம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாங்க. அதோட ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய், டால்டா, வனஸ்பதி எதுவாக இருந்தாலும் போட்டுக்கலாம். வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ போட்டுக்குவோம். இதெல்லாம் உடம்புக்கு நல்லதுங்க. அப்போ அந்த காலத்துலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள், இதெல்லாம் போடணும்னு சொல்லிட்டு. இதுக்கு இப்படி பேர் வந்ததே இந்த மாதிரி தாளித்து போடுறதுனால தான் தாளிச்சா. எல்லா குழம்பும் தாளிக்க தான் செய்கிறாங்க. இது என்னமோ இதுக்கு மட்டும் தாளிச்சான்னு வச்சுருக்காங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கிட்டோம். ஒரு பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் இருந்தால் போதும். சின்ன வெங்காயமாக இருந்தால் மூணு போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குவோம். நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் மஞ்சள் தூள் நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டுட்டு அப்புறமா தக்காளி போட்டுக்கோங்க. மூணு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. நம்ம விருப்பம்தான், நம்ம குழம்புக்கு எவ்வளோ, நம்ம வைக்கிற குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியது தான். இத்தனை இத்தனைன்னு கணக்கெல்லாம் கிடையாது. இப்போ ரெண்டு ஸ்பூனு இஞ்சி இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இதுக்கு ஹைலைட்டே இஞ்சி பூண்டு தாங்க. நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அடி பிடிக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு கிள கிளறி விட்டுக்குங்க. இதுக்கு வந்து ஆட்டுக்கறி, ஆட்டு கொழுப்பு இப்படி தான் போடணும் போடுவாங்க. என்கிட்ட கோழி இருந்துச்சு, கோழியும் போட்டுக்கலாம். கோழி இல்லாமையும் தால்ச்சா போடலாம், நல்லாயிருக்கும். தால்ச்சாண்டாவே வேறு லெவலில் நல்லாயிருக்குங்க. காய்கறி போட்டுக்கிறோம். கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, சவு சவு இப்படி போட்டுக்கலாம். கருணைக்கிழங்கு இருந்துச்சுன்னா வே வேக வச்சு கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப திக்னஸாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தனியா பொடி ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிளறதாங்க தால்ச்சாக்கு நல்ல மணம் காய்கறியோடு சேர்த்து. இப்போ நம்ம தயிர் போட்டுக்கலாம். சும்மா ஒரு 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 கொஞ்சம் போட்டால் போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் தயிர் இருந்தால் போதும். காய்கறி நல்லா சாஃப்டாக வெந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு போடுறேன்.
பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். முன்னாடியே அள்ளி கொ உப்பு கொட்ட வேணாம். எனக்கு த எனக்கு பத்தாமல் தான் இருந்துச்சு, அப்புறமா கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த திக்னஸாக இருக்கணும் தாளிச்சா, அதனால் அவ்வளோ அவ்வளோ தண்ணி போதும். அதுலேயே காய்கறி வேகட்டும். இதில் கறி தாங்க இதுக்கு பெஸ்ட்டு. கறி போட்டோம், ஆட்டுக்கறி போட்டோம்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், ரெடியாக வேக வைப்போம் மூடி போட்டு. இப்போ ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்திருக்கேன். மாங்காய் போடலை, மாங்காய் போடணும். மாங்காய் இல்லை, அதனால் புளி புளி அவசியம் போட்டாகணும். இந்த லெமன் சைஸ் புளியை கரைச்சி இந்த ஒரு ஒரு கோலை பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கலாம். இப்போ காய்கறி வெந்துட்டுருக்கு. இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நல்லா இது இது வந்து நல்லா இருக்குங்க, எல்லா சாப்பாட்டுக்கும் பொருத்தமாக இருக்கும். தால்ச்சானாவே பிரியாணிக்கு த மேட்ச்சு தால்ச்சா தான். இப்போ நம்ம புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். புளியை கரைச்சி பருப்பில் ஊற்றிட்டு அதிலே கொஞ்சம் தேங்காய் கலந்து போட்டுக்கணும். நான் தேங்காய் போடலை, நீங்கள் தேங்காய் அவசியம் போட்டுக்கோங்க. இப்போ காய்கறி வெந்துருச்சு. நல்லா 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 வேகணுங்க தால்ச்சாவுக்கு மட்டும். கா காய்கறி மாங்காய் போட்டுக்கணும் அவசியம். மாங்காய் போட மா மாங்காய் போடலை, இல்லை திடீர் தால்ச்சா. அப்புறம் வந்து இது பச்சை மிளகா, புதினா மல்லி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா அது தால்ச்சாவுக்கு நல்ல கா காம்பினேஷனுக்கு நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். கருவேப்பிள்ளையை முன்னாடியே போடக்கூடாது, நம்ம ஆனை நல்லா கொதித்து காய்கறிலாம் வெந்த பிறகு தான் போடணும். முன்னாடியே போட்டால் அந்த வாசனை வராது. நம்ம இப்போ புளி, பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கிட்டோம். இந்த டயத்தில் தான் தேங்காவும் போடணும். தேங்காய் இல்லை, நீங்கள் அவசியம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் மில்க் மேட் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம திட்டமாக த தண்ணி ஊற்றிக்கலாம். தால்ச்சா திக்னஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்துங்க சா சா வெறும் சாதத்துக்கு, அப்புறம் நெய் சாதத்துக்கு, பிரியாணிக்கு, இடியாப்பம், இட்லி, ஆப்பம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். பரோட்டா கூட தொட்டுக்கலாங்க, அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும். தால்ச்சா ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நல்ல நல்ல விஷயமான வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். தால்ச்சா ரெடி. நன்றி, வணக்கம்.